நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இருக்கின்றவராக இருக்கின்றவரே நம் ஆண்டவர். அவரே நம்மை ஒவ்வொரு திட்டத்திற்கும் அழைத்து செல்கிறார் என்பதை விடுதலை பயண நூலினுடைய வார்த்தைகள் உறுதி செய்யும் இந்த வேளையில் நம்மையும் இந்த இடத்தில் அமரச் செய்திருக்கிறவர் அந்த ஆண்டவரே. இருக்கின்றவராக இருக்கின்றவரை நாமும் இருந்து துதித்து நம்முடைய உள்ளத்தாலும் உடலாலும் மகிமைப்படுத்த ஆண்டவரில் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், இரக்கமும் அருளும் கொண்டவர்.
இன்று திருப்பாடல் நூற்றி மூன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய இரக்கத்தையும் அருளையும் நாம் நினைவு கூர்ந்து கொண்டாட அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர் என்கிற இந்த வார்த்தைகளை நாம் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிற போது அவருடைய இரக்கமும் அருளும் நம்மை தாங்கி வழிநடத்துகிறது. ஆகவே இந்த வார்த்தைகளை நாம் இந்த நல்ல நாளில் ஆண்டவருக்கு முன் வைத்து அவரை மகிமைப்படுத்துவோம்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உறுதியளிக்கிறது. அவர் குற்றங்களை மன்னிப்பதோடு நின்றுவிடாது, குற்றங்களினால் எழுந்த நோய்களை குணமாக்குகிறார், படுகுழியிலிருந்து நம்மை மீட்கிறார். இதோ இந்த நல்ல தெய்வம் நமக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிற ஆசிர்வாதத்தின் கடவுள் அவர். அவரை புகழ்ந்து பாடி ஆராதித்து போற்றுவோம்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உணர்த்துவது, அவர் தம் வழிகளை மோசேக்கு வெளிப்படுத்தினார் என்றும் அவர் தம் செயல்களை இஸ்ரேல் மக்கள் காணும்படி செய்தார் என்றும் நாம் வாசிக்கிறோம். இந்த வார்த்தைகள் கடவுள் வெளிப்பாட்டின் தேவனாயிருக்கிறார். மோசேக்கு மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கும் அவர் வெளிப்பாடுகளை அருளுகிற வெளிப்பாட்டின் தெய்வம். அவருடைய வெளிப்பாட்டை உணர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவருடைய வார்த்தை உரைக்கிறது, தமக்கு அஞ்சுவோருக்கு காட்டும் பேரன்பு மண்ணிலிருந்து விண்ணளவு போன்று உயர்ந்துள்ளது என்று. அதாவது கடவுளுடைய பேரன்பு என்பது மனிதரால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அது உயர்ந்து கிடக்கிறது. ஆகவே தான் அந்த பேரன்பை நீங்களும் நினைத்து மகிழ்ந்து ஆண்டவரில் பெருமை கொள்ள அழைக்கப்படுகிறோம்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். இரக்கமும் அருளும் கொண்டவர்.
அன்பின் பரமபிதாவே, இந்த அருமையான நாளில் உம்முடைய நியமங்களையும் உம்முடைய நீதி நெறிகளையும் நாங்கள் கடைபிடித்து உமக்கு சான்று பகர்கிற சாட்சிகளாய் விளங்க எங்களுக்கு உதவி புரிந்தருளும். உம்முடைய இரக்கம் நிறைந்த கரம் எங்களை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே உம்மை நோக்கி ஓடி வருகிற பிள்ளைகள் நிறைவடைகிறார்கள். ஆகவே இந்த நிறைவை நாங்கள் என்னாலும் எங்கள் வாழ்வில் உமக்கு முன் வைத்து உம்மை மாட்சிப்படுத்தி உம்முடைய மாட்சியில் நாங்கள் மகிழ்ந்திருக்க உதவி புரியும். இயேசுவின் கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.